Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவின் வார்த்தையை கவனமாக கேள். வேலையில்லாமல் பொழுதுபோக்கிற்காக உன்னிடம் நான் பேசவில்லை. எத்தனை அவசரமாக இருந்தால் உன்னை தேடி வந்திருப்பேன் என்ற அவசரத்தை புரிந்து கொண்டு கவனமாக பேசு. உன் மீது கோபத்தோடு தான் வந்துள்ளேன். எதற்காக தெரியுமா? உன் இல்லத்திற்கு வரக்கூடாத சொந்தங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் வரக்கூடாதவர்கள். இவர்களின் பாவம் உன் இல்லத்தில் படக்கூடாது. அழையா விருந்தாளியாக இருந்த இவர்கள் நீ கூப்பிட்டு கூப்பிட்டு அத்தனை பேரும் உன் இல்லத்திற்கு வரப்போகிறார்கள். ஞாபகம் வைத்துக்கொள். இவரால் எல்லாம் உன் இல்லத்தில் அடியெடுத்து வந்து வைத்து விட்டால் உன் வாழ்க்கையே நாசமாகிவிடும். அலட்சியம் இப்பொழுது தேவையில்லை. நீ கவனமாக என் வாக்கை இப்பொழுது கேட்டால் மட்டும்தான் இந்த பாதிப்பிலிருந்து உன்னை காப்பாற்ற முடியும். அழையா விருந்தாளிகள் யார் இவர்கள்? எதற்காக உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள்? இவர்களால் உனக்கு என்ன ஆபத்து வரும்? ஏன் இவர்கள் இத்தனை கொடூர எண்ணம் கொண்டவர்கள்? நீ எப்பொழுது இவர்களை அழைத்தாய் என்றும் உன் முன் கோபத்தால் நீ விடும் வார்த்தைகளுக்கு அளவில்லாமல் போய்விட்டது. கோபம் வந்தவுடன் நீ நீயாக இல்லாமல் எத்தனை வார்த்தைகளை வெளியே விடுகிறாய். ஒவ்வொரு வார்த்தையும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. உன்னிடம் இல்லாதவைகள் எல்லாம் அவர்களின் பெயரை சொல்லி தினமும் நீ கூப்பிட்டு கொண்டுதானே இருக்கின்றாய். என்னென்ன வார்த்தைகளை சொல்லி அவர்கள் உன் இல்லத்திற்கு அழைக்கிறார் என்று பார். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அத்தனையும் ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமானது. அவர்கள் அனைவருமே உன் இல்லத்திற்கு வந்துவிட்டால் உன் நிலைமை என்ன என்பதை நீ யோசித்தாயா? கோபத்தில் இருந்து வரும் வார்த்தைகள் உன் கண்களை மறைத்து விடுகிறது. முகம் சுழிக்கும் அளவு உன் வாயிலிருந்து வரும் கெட்ட வார்த்தைகளால் உன் குடும்பம் நாசமாகி போவதை உன் கண்களால் நீ பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா? உன் கோபத்தை நிறுத்து. முதலில் உன் முன் கோபத்தால் இதுவரை இழந்தது போதும். இதற்கு மேல் இழக்க ஏதாவது இருந்தால் மீண்டும் மீண்டும் கோபித்து உன்னுடைய வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போ. இல்லத்தை அதாவது இல்லாததையெல்லாம் இழுத்து வந்து உன் இல்லத்திற்குள் விடுகிறாயே, இது நியாயமா? உன் வாழ்க்கையை நாசமாக்க நீயே உன்னையே நீ தூண்டிக் கொள்கிறாயே. உன் கோபத்தை நீ அடக்க முடியாத கோபத்தால் வரும் பிரச்சனைகளை நீ சரி செய்ய முடியாதா? உன்னால் முடியாத காரியங்கள் என்று ஏதாவது இருக்கிறதா? எத்தனை புத்திசாலி பிள்ளை நீ! நான் சொல்வதையாவது புரிந்து கொண்டு உன் வார்த்தையை நீ அடக்க வேண்டும். இல்லை என்றால் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளுக்கு சொந்தமானவர்கள் அத்தனை பேரும் அழையா விருந்தாளியாக உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வந்து வைத்து விடுவார்கள். பிறகு உன் வாழ்க்கையின் நிலை கேள்விக்குறியாக மாறிவிடும். கோபத்தை கட்டுப்படுத்து, வார்த்தைகளை கட்டுப்படுத்து, கெட்ட வார்த்தைகளை பேசாதே. இனி அந்த வாயால் தானே என்னை பூஜிக்கின்றாய். நல்லதே நடக்கும், பொறுமையாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.